அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அதுக்கு தகுந்த ஆதாரங்களோட, அரசு ஆணைகளோட, அரசு அறிக்கைகளோட தான் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா அது மிக முக்கியமான ஒரு உண்மையை தான் பேசும். அது வந்து பல தளங்களில் அந்த வீடியோ வந்து ஒரு பேசு பொருளாக தொடர்ந்து பயன்பட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேச போகிற இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஐடிஐ மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள PSTM குறித்து ஒரு மிக விரிவான நம்ம இதை பார்க்க போகிறோம். இந்த பிஎஸ்டிஎம்முக்கு யார் மிக மிக முக்கியமாக வேலையை பார்த்தது? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாரோ ஒருத்தர் கோர்ட்டில் கேஸ் போட்டு, யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு அவங்க காசு செலவு பண்ணி கோர்ட்டில் அவங்களுடைய பணம், அவங்களுடைய நேரம், அவங்களுடைய பர்சனல் ஒர்க்கு எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு அவங்க அவங்க வந்து நம்ம வந்து போய் இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஐடிஐ முடித்த எல்லாருமே அதுக்கு அந்த தீர்ப்பு வரும்போது அவருக்கு மட்டும் வரதில்லை, எல்லாருக்கும் தான் பொதுவாக வருது. ஆனால் அந்த ஒரு நபர் வந்து அவர் வேலை செய்யும் போது யாருமே அவர் சப்போர்ட் பண்ணுறதில்ல. சும்மா வர்றது போகிறது, அந்த ஒரு அமௌண்ட் செலவு பண்ணணும் அப்படின்னா மட்டும் வாயை மூடிட்டு பேசாமல் போயிடுது. ஆனால் தீர்ப்பு வந்தோடனே எனக்கு ஏன் வரல, உனக்கு ஏன் வரல மட்டும் இது பண்ணுறது. அப்போ நமக்கு வந்து ஒரு உண்மையாக யாருமே உழைக்கல அவங்களுக்கு இது பண்ணுறது வரல. ஸோ அதனால் அதை பற்றி ரொம்ப டீப்பாக பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஸோ ஐடிஐ மாணவர்கள் எல்லாருக்கும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான ஒரு இது. அரசு வேலைவாய்ப்புகளில் இனிமேல் ஐடிஐ மாணவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இடஒதுக்கீடு கிடச்சிருக்கு பிஎஸ்டிஎம்னால். ஸோ அந்த பிஎஸ்டிஎம்மில் என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வெளியான நம்மளுடைய பேப்பர் ஆர்டிக்கலில் ஏற்கனவே ஐடிஐக்கு PSTM கொடுத்தாங்கன்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னால் வந்து சொன்னாங்க. நம்ம இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சி நம்ம போட்டு நம்ம ட்ரை பண்ணும்போது இல்லை, இன்னும் தகவலை சேகரிச்சுட்டு நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ போடுறோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஐடிஐயில் அதாவது பிஇக்கு PSTM இருக்குது, ஆனால் டிப்ளமோவுக்கும் ஐடிஐக்கும் PSTM இல்லை. ஸோ நீங்கள் PSTM first வாங்குங்க, அப்போ தான் இது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கும்னு சொல்லிட்டே இருந்தோம். பிஇக்கு மட்டும் PSTM இருக்கக்கூடாது. ஸோ ஐடிஐ வாங்கணும், டிப்ளமோ வாங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒருத்தர் மட்டும் ஒரு பலனை அனுபவிக்கக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கணும்னு தான் நம்ம நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். ஸோ அதில் வந்து ஒரு முதல் படியாக இன்றைக்கி ஐடிஎம்க்கு வந்து PSTM வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஐடிஐ காலேஜில் ஐடிஐ கவர்மெண்ட் ஐடிஐ பிரின்சிபல்களுக்கு அந்த ஆணையர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. யார் அப்படின்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையோட ஆணையர் வந்து உத்தரவிட்டிருக்காரு.
அப்போ தமிழகத்தில் உள்ள அரசு பணிகளில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கணும்னு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசும் சட்டம் இயற்றுச்சு. அந்த அடிப்படையில் இருபது சதவீதம் பணியிடங்களை தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு வழங்கணும் சொல்லி சட்டம் வந்து உறுதி பண்ண பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் இதை திருத்தம் கொண்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூல் ஒன்றாவதுலேருந்து டென்த்து டென்த்து வரைக்கும், டென்த்து அண்ட் டுவெல்த்து, அப்புறம் யூஜி பிஜின்னு போய்கிட்டு இருக்குது. அதில் ஐ அரசு ஐடிஐ உள்ளவங்களுக்கும் PSTM வழங்கணும்னு சொல்லி அவங்க வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. கோரிக்கை வச்சு ஒருத்தர் ஒருத்தர் தான், ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு மனிதர் ஒருத்தர், அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு மூணு பேராக சேர்ந்து அவங்க வந்து கோர்ட்டில் போய் PSTM வேணும்னு சொல்லி கேட்டு அவங்க அந்த பிஎஸ்டிஎம்மை வாங்கி இன்றைக்கி அவங்களுக்கு தான் வந்திருக்கு இன்றைக்கி. ஆனால் அந்த வழக்குக்கு அவங்க செலவு பண்ணது ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. இந்த வழக்குக்காக கஷ்டப்பட்ட ரெண்டு மூணு பேர் தான். ஆனால் பலன் யாருக்கு? ஒட்டுமொத்த ஐடிஐ முடித்தவங்களுக்கும் இனி வரக்கூடிய ஐடிஐ மாணவர்களுக்கும். ஆனால் இவங்க ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி போகும்போது இந்த மாதிரி கோர்ட்டில் வழக்கு போடணும் அப்படின்னா, வழக்கா சரி போடுங்க. அதாவது ஒரு கோர்ட்டில் போய் வழக்கு போடணும்னா சும்மா வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா? முடியாது. அமௌண்ட் செலவு பண்ணணும். அப்போ அமௌண்ட் செலவு பண்ணுறதுக்கு நம்ம ஆட்களை வந்து வலிக்குதும்பாங்க. ஆனால் வந்து தீர்ப்பு ஒரு பலன் வந்த உடனே பல்ல காட்டிக்கிட்டு வந்துடுவாங்க. இது வந்து நான் எல்லாருக்குமே உண்டு. இது கோர்ட்டில் போய் ஒரு வழக்கு தொடுத்து தன்னுடைய பர்சனல் இது இப்போ not only for I T I P S T M, இப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸ் போட்டிருக்காங்களே அப்போயும் அப்படி தான் இருக்கும். JDO கேஸ் போட்டிருக்காங்களே அப்போயும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இவன் என்ன செய்வாங்கன்னா காசும் செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து என்ன என்ன பாச்சு போய்கிட்டு இருக்கா, யாரோ ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான்ல அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் என்னென்னா சமூக நீதி என்னாச்சு, ஐடிஐக்கு வேலை வாய்ப்பே இல்லை, டிப்ளமோவுக்கு வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு வியாக்கரணம் பேசுவாங்க. ஆனால் ஒருத்தன் கஷ்டப்பட்டு அவனுடைய காசு செலவு பண்ணி அவனுடைய சொந்த அவனுடைய நேரம், அவனுடைய வருமானம், அவனுடைய சொந்த வேலை எல்லா விருப்ப வெறுப்பெல்லாம் ஒர்க் பண்ணி ஒருத்தன் போய் ஒருத்தர் ரெண்டு பேரை போய் தனிப்பட்ட மனிதர் போய் அவர் நீதிமன்றம் வழக்கு தொடுத்து பண்ணுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அப்போ ஒருத்தர் ஒரு தனிப்பட்ட தொகையை போட்டு போகிறத விட ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து போய் ஒரு இதாக ஃபார்ம் பண்ணி போனாங்கன்னா வரக்கூடிய லாபமோ நட்டமோ ஈவனாக ஸ்பிளிட் ஆகும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேடிஓவுக்கு மஸ்ட்டு பாஸ் டிப்ளமோன்னு இருக்குது. ஆனால் டிப்ளமோ டிப்ளமோ பசங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் வந்து திரும்ப ஹியரிங் போய்கிட்டு இருக்குது. அந்த கேஸை யார் ஃபாலோ பண்ணுறா? பார்த்தீங்கன்னா எல்லா டிப்ளமோ ஃபாலோ பண்ணுறாங்க கிடையாது. ஒரு மூணு பேர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கேட்டோம்னா சார் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் லிங்க் அனுப்புங்க. லிங்க் அனுப்பிச்சோடனே இவங்க போய் ஜாயின் பண்ணி அப்படியே எதுமோ என்னமோ தூக்கி நிப்பாட்டுற மாதிரி சும்மா என்ன பண்ணுறதுன்னா என்ன நடக்குது அதை மட்டும் அதை மட்டும் கெடுக்கிடுவாங்க அப்டேட்டு. நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, சார் என்ன சார் இது ஐடி வேலை வாய்ப்பெல்லாம் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடி தான் important, and diploma B B diploma B apply பண்ண என்ன சார் பண்ணுறது, என்ன சார் நியாயம் இது அப்படிம்பாங்க. இல்லைப்பா ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காருப்பா, அவர் தான் நீங்கள் நீங்கள் கூட சப்போர்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னா, அப்படியா சார் சப்போர்ட்டா சார், சரிங்க சார், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் சார் அப்படின்ட்டுருவாங்க. என்னை கேட்டால் எவனும் கேஸே போடக்கூடாதுங்கிறேன். பாதிக்கப்பட்டவன் பூரா போய் நிற்கட்டும், அப்போ தான் கேஸ் போடணும். ஒருத்தரை ஒரு தனி மனிதர் கஷ்டப்பட்டு, இது வந்து அவருடைய சொந்த கேஸ் இல்லை, செலவு பண்ணுறதுக்கு இது ஒரு காமன் கேஸ் தானே. ஒரு மேட்ரு இவ்வளோ தூரம் இப்போ ஐடிஐக்கு ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ தான் எலிஜிபிள் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸுக்கு எத்தனை ஐடிஐ முடித்த முடித்தவங்க படிக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க யோசித்து பாருங்கள். அப்போ எல்லாமே யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு ஐ ரோடு இன்ஸ்பெக்டராக என்ன ஆச்சு, ஐடி முடிச்சாலும் ஆர்வமாக இருப்பாங்க. திருப்பி என்ன வரப்போகுது, அப்பா அந்த அப்பா எனக்கு வந்துருச்சுப்பா, ஐடிஐ முடிச்சவன் திருப்பி வந்துருச்சுப்பா. அதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் கஷ்டப்படுறது யார்? ஒவ்வொரு ஹியரிங்க்கும் செலவு பண்ணுறது யார்? அந்த அந்த ஹியரிங்க்கு அப்போ போய் அட்டன் பண்ணுறது யார்? அதை பற்றி கவலை இல்லை. சரி, ஐடிஐ விட்டுருவோம். டிப்ளமோவுக்கு என்ன சார் மஸ்ட்டு பாஸ் பாசஸ் டிப்ளமோன்னு போட்டிருக்கு, யார் செலவு பண்ணுறது, யார் அதை ஃபாலோ பண்ணுறது? அப்போ ஒவ்வொரு கேஸ் நடக்குதுன்னா இப்போ ஐடி ஜேடிஓவுக்கு டிப்ளமோ பற்றவன் தான் வேலை வாய்ப்பு தரணும்னு கேஸ் போய்கிட்டு இருக்கு. எத்தனை டிப்ளமோ முடித்தவங்க, எத்தனை எத்தனை டிப்ளமோ படிக்கிறவங்க அது அது ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். யாருமே இருக்காது. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. ஆனால் பேசும்போது மட்டும் அது எப்படி சார் நியாயமாகும்? மஸ்ட் பாஸ்ன்னு இருக்குல்ல, எங்கள் வேலையெல்லாம் அங்கிட்டு போயிடுது, தெற்க போயிடுது, வடக்க போகுது. சரிப்பா வடக்க போகுதுல்ல, கேஸ் போட்டிருக்காங்களாப்பா, போய் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னா, ஹெல்ப்பா சார், அப்படியா சார், இப்படி சார். இது நான் சொல்லலை, இது எல்லாமே எனக்கு தெரியாது. அந்த வழக்கு தொடுக்கிறவங்க பேசின வழக்கு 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 தொடுத்து இந்த கேஸ் ரன் பண்ணுறாங்களே அவங்க சொல்கிறது, சார் எந்த விதமான சப்போர்ட்டுமே எங்களுக்கு யாருமே பண்ணுறதில்ல. நாங்கள் நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து தான் பண்ணுறோம். ஆனால் டிப்ளமோ அந்த தீர்ப்பு வந்தால் ஐடிஐ இன்றைக்கி ஐடிஐ முடித்த எல்லாத்துக்கும் இந்த PSTM வந்து எலிஜிபிள் ஆகும். நான் சொல்கிறது என்னென்னா, எல்லா ஐடிஐ முடித்தவங்களுக்கும் இந்த இந்த மேட்ரு தெரியுமா தெரியாது. ஆனால் இந்த மேட்ரு தெரிஞ்சு வாயை மூடிக்கிட்டு காசை ஒன்று ஒன்று வாயை மூடிக்கிட்டு போன ஐடிஐ பசங்களோ, இல்லை டிப்ளமோ பசங்க கேஸ் போடும்போது ஹெல்ப் பண்ணாதவங்களோ, இல்லை பிஇ பசங்க தேர்ட் கவுன்சிலிங் வரணும் வரணும்னு சொல்லி கேஸ் போடும்போது அதுக்கும் வாயை மூடிட்டு போனாங்களே, அவங்கள தான் சொல்கிறேன். ஒரு மேட்ரு இருக்குது அப்படின்னா அதுக்கு எல்லாருமே வந்து இம்ப்ளிமெண்ட்டு காசு ஹெல்ப் பண்ணணும். அவங்க வந்து ஃபினான்சியலாகவோ எக்கனாமிக்காக சப்போர்ட் பண்ணணும். இப்போ நடந்து முடிஞ்சதில் ஏஇ ரீகவுன்சிலிங்கு, அதில் நூறு நூற்றி ஒம்பது பேர்த்துக்கு சிவி சரியாக அப்லோட் பண்ணலன்னு அவங்கள அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதில் எத்தனை கேஸ் போட்டாங்க? ஆறு பேர் தான். மீதி உள்ள எல்லாருமே கேஸ் போடவே இல்லை. ஆனால் அந்த ஆறு பேர் போட்டு ஜெயித்த வழக்குனால தான் நூற்றி ஒம்பது பேர் திரும்ப உள்ளே போனாங்க ரீகவுன்சிலிங். உண்மையா? அந்த ஆறு பேர்த்தில் ஆறு பேருமே வேலைக்கு போனாங்களா அப்படின்னா கிடையாது. கேஸு போடாத போடாத பசங்களும் உள்ளே போயிருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க.
அப்போ ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா நம்ம அவருக்கு ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக ஒருத்தர் நீதிமன்றம் போகிறாருன்னா அதை அவர் செலவு பண்ணிக்கிடலாம். ஒரு பொதுவாக நமக்காக ஒருத்தர் போராடுறாரு அப்படின்னா நம்ம அந்த மேட் நம்ம நமக்கு தெரியுது அப்படின்னா அவங்க நமக்கு வந்து இது பண்ணணும். இப்போ பசங்களே கேட்பாங்க, சார் வந்து ஐடிஐ லிங்க்கில் ஜாயின் பண்ணி விடுங்க, டிப்ளமோ ஜாயின் பண்ணி விடுங்க. எனக்கு என்ன தெரியும் லிங்கை பற்றி? எனக்கு பல பேர் ஃபோன் பண்ணுறாங்க. லிங்க் ஜாயின் பண்ண உடனே எல்லாருமே வந்து எல்லாருமே ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு தான் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண போகிறீங்களா? ஹெல்ப்பு சப்போர்ட் எதுவும் கிடையாது. காசுனா மட்டும் வாயை முடிக்கிறது. ஆனால் மற்ற அப்படியே மற்ற வியாக்கணம் வியாக்கணம் பேசுகிறது அதை மட்டும் நல்லா வாய்களே பேசுவாங்க நம்ம ஆளுங்க. அதனால் இது ஒரு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஐடிஐ முடித்த எல்லா மாணவர்களுக்குமே இது என்னது பொதுவானது. இந்த ஐடிஐ PSTM வாங்கின குழுவில் இந்த கேஸ் போட்டவர் ஒரு குழு வச்சுருப்பார் இல்லையா? அந்த குழுவில் பல பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த பல பேரில் எத்தனை பேர் அவருக்கு அவருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க? பத்தாயிரம் பூரா இருக்குல்ல, அதை யோசிக்கணும்ல. இப்போ அது யாருக்கு? எல்லாருக்கும் பயன்பெறுது. ஸோ ஐடிஐ முடித்த எல்லாருக்கும் இந்த இது வந்து பொருந்தும். அப்போ இந்த பிஎஸ்டிஎம்முக்கு not only for I T I, ஒரு எந்த ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமாக ஒருத்தர் கேஸ் போட்டாலும் அந்த மேட்ரு வெளியே லீக் ஆகும்போது, ஏ இந்த கேஸ் நமக்காக போட்டிருக்காங்கப்பா, நம்ம செலவு பண்ணுவோம்ப்பா, நம்ம டீமை ஜாயின் பண்ணுவோம்ப்பா அப்படின்னு யாருமே போகிறதில்ல. ஒரு பத்து பேர் போகிறது, போட்டு வரட்டும் பார்த்துக்கிறலாம், காசு கேட்குறாங்க. அப்போ கோர்ட்டில் சும்மா சும்மா வாதாடுவாங்க, காசு தான் கேட்பாங்க. ஏன்ட்ட ஒரு ஒரு ஒருத்தவங்க பே ஒரு லேடி பேசுனாங்க, சார் ரோலிங் ஸ்பாட்னா சார் ஐடிஐ தராமல் டிப்ளமோ பிஇ தராங்க அப்படின்னோடனே அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள் சார் அப்படின்னாங்க. உடனே நான் வந்து அந்த நான் உடனே எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் வந்து எனக்கு என்கிட்ட ஒரு நாளைக்கு பல பேர் கால் பண்ணி பேசுகிறாங்க, நான் எங்கே போய் பார்க்குறது? அப்போ உடனே த அந்த கேஸ் விஷயம் பேசும்போது அந்த ஐடிஐ கேஸ் போட்டவர் நம்மகிட்ட பேசும்போது, சார் நான் என் சொந்த காசை செலவு பண்ணி நான் கேஸ் போட்டிருக்கேன் சார், என்கிட்டயே குரூப்பில் இருக்காங்க பல பேர், அவங்க இந்த மாதிரி கே கேஸ் போடுறதுக்கு என்ன கே ஹியரிங் என்னாச்சு, கேஸு என்னாச்சு அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர நீ எவ்வளோ செலவு பண்ணுற, நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கறதே இல்லை சார். நாங்களே கேட்டால் கூட தாரதில்லை. இந்த மாதிரி ஆளை வச்சுட்டு எப்படி எதுக்கு கேஸ் போடணுங்கிறேன் நான். விட்டு விட்டுறணும். அவள் லாஸ்ட்டில் வந்து கை மீறி போன பிறகு ஐயோ அம்மா அம்மாங்கிறது. ஸோ வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இந்த வந்து ஒரு தனிப்பட்ட மனிதர் கேஸ் போட்டு ஜெயிச்சு இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒட்டுமொத்த ஐடி மாணவர்களுக்கும் ஒரு PSTM வாங்கியிருக்காரு. இந்த PSTM சர்வே எக்ஸாம்போ சர்வே எக்ஸாம்போ வந்துருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் உள்ளே போக ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். சரி, ஓகே. ஸோ இனி வருங்காலங்களில் ஐடிஐக்கு PSTM இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, அனைத்து அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களிலும் பயிற்சி முடித்தவங்களுக்கு மட்டும்தான் PSTM வழங்குவாங்க, ப்ரைவேட் ஐடிஐ கிடையாது. இது எங்கே போய் வாங்குறதுன்னா, நீங்கள் படித்த உங்கள் பிரின்ஸிபல்கிட்டே போய் நீங்கள் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு தமிழ்நாடு தொழில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இதுதான், ஓகேங்களா? இது குறித்த வெளியான இன்னொரு அறிக்கையை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு குறிப்பாணைம்பாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையில் ஐடிஐ நிறுவனங்களுக்கு PSTM வழங்கணும்னு சொல்லி அதை பொறுத்த முடிவு பண்ணுறது தான். ஸோ யாருக்கெல்லாம் PSTM வழங்கணும் அப்படின்னு பார்த்தா, ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையும் மற்றும் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் தொடர்ந்து தமிழ் வழியில் கல்வி முடிச்சுட்டு அப்புறம் கவர்மெண்ட் ஐடிஐயில் பயிற்சி முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த PSTM வழங்கணும். நீங்கள் ஒன்று ஒன்று டு ஒரு டென்த்து நீங்கள் தமிழில் படிக்காமல் ப்ரைவேட்டில் மெட்ரிகுலேஷனில் படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் ப்ரைவேட் கவர்மெண்ட் ஐடியில் இப்போ கவர்மெண்ட் ஐடியில் படித்தாலும் உங்களுக்கு PSTM கிடையாது. இதுதான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு. ஸோ இது என்ன நான் பார்க்கணுது அப்படின்னா, கவர்மெண்ட்டு ஐடிஐ படித்தா மட்டும் PSTM தர மாட்டாங்க. ஒன்றாவதுலேருந்து பத்து டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ போனாலும் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஐடிஐ போனாலும் நீங்கள் அந்த ஐடிஐக்கு முன்னால் நீங்கள் படித்த எல்லா படிப்புமே தமிழில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஐடிஐ ஐடிஐயில் PSTM கொடுப்பாங்க. அதுவும் கவர்மெண்ட் ஐடியில் படித்தா மட்டும்தான் PSTM கொடுப்பாங்க. ப்ரைவேட் ஐடியில் படித்தா PSTM கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து இந்த இந்த லெட்டருடைய நோக்கமேவும். இது வந்து நம்ம PSTM ஜிஓ, நம்ம வந்து இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், தெளிவாக உங்களுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் PSTM பற்றி. இப்போ கீழே உள்ளது நம்ம PSTM உடைய ஃபார்மட். இது எப்படி வாங்கணும் PSTM அந்த உறுத்த ஒரு அந்த ஃபார்ம் தான் இப்போ கீழே பார்க்குறது. இந்த ஃபார்ம் நம்ம டிஎன்பிஎஸ்சியோட இதிலே இருக்குது. இதை டவுன்லோடு பண்ணி உங்கள் காலேஜில் போய் நீங்கள் சைன் வச்சு வச்சு சீல் வச்சுருக்கணும், அப்போ தான் அது செல்லும். இது வந்து ஒரு குறிப்பானை லெட்ரு வந்து உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர். இது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்துச்சு. அதான் சொல்லி இந்த PSTM சான்று வழங்கலாம்னு சொல்லி நம்மளுடைய அரசு குழு தமிழ்ச்சலுக்காக வந்து அவர் சைன் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து இனிமேல் வந்து ஐடிஐக்கு PSTM உண்டு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த ஐடிஐக்கு PSTM வாங்கினவர் யார் அப்படின்னு அது மோஸ்ட்லி எல்லாரும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ஒருத்தர் வந்து ஒரு காமன் மேட்ருக்காக ஒருத்தர் கேஸ் போகிறாரு அப்படின்னா, ஒரு வழக்கு போகிறாரு அப்படின்னா, வழக்கு சும்மா வருமா? ஹியரிங் வருமா? அது ஐடிஐக்காக இருக்கட்டும், டிப்ளமோவுக்காக இருக்கட்டும், பிஇக்காக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஇ பசங்க ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேனில் தேர்டு கவுன்சிலிங் வைக்கணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி எட்டு வேக்கண்ட் இருக்குது. ஆனால் கேஸ் போட்டவங்க முப்பது பேருக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் யாருக்காக போட்டிருக்காங்க?
தேர்டு கவுன்சிலிங் வச்சா ஒன் நைன்ட்டி எயிட் கிட்ட வேக்கண்ட்டு வந்து பூர்த்தி ஆகும். அப்போ அந்த ஒன்று அந்த ஏற்கனவே ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டது போக பேலன்ஸ் பேலன்ஸ் உள்ள எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணி வழக்கு போட்டாங்கன்னா அந்த கேஸ் போகிற பசங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வழக்கு வெற்றிகரமானால் எல்லாருக்கும் பயன்பெறும். அதே மாதிரி JDO JDO கேஸ் போட்டிருக்காங்க, மஸ்ட்டு பசன் இருக்குது, ஸோ கட்டாயம் டிப்ளமோவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸு வந்து ஹியரிங் அந்த வழக்கு போய்கிட்டு இருக்குது, அது தீர்ப்பு ஆகுது ஆகட்டும். ஆனால் அந்த தீர்ப்பு வழியில் மஸ்ட்டு பாஸ்னா டிப்ளமோ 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 முடிச்சவங்க மட்டும்தான் இந்த வேலை வழங்கணும் அப்படின்ட்டா எல்லாத்துக்கும் அந்த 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 ஆர்டர் இதை யூஸ் ஆகும். ஆனால் கேஸ் போடுறது யார் யார் போடுவா? ஒரு அஞ்சு ஆறு பேர் போட்டிருப்பாங்க. அப்போ அது செலவு பண்ணுற அமௌண்ட்டு பார்த்துக்குங்க. இப்போ ரோ ரோடு இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், ஐடி முடித்தவங்க எல்லோரும் எத்தனையோ பேர் இருப்பாங்க முடித்தவங்க. ஆனால் அந்த கேஸை கேஸை இது பண்ணுறது யார்? நம்ம ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நம்ம ஒரு நூறு ஒரு ஐம்பது தடவை நம்ம வீடியோ போட்டிருப்போம். எல்லா வீடியோவிலையுமே ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து எப்போ ஹியரிங் வருது, எப்போ கேஸு வருது அப்படின்னு கேட்பாங்களே ஒழிய ஒரு ஆள் கூட இந்த கேஸை யார் நடத்துகிறா, ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை எனக்கு ஏதாவது பலன் கிடச்சா போதும் அப்படி தான் பார்ப்பாங்களே தவிர, நமக்கு விளையாடச்சா நம்ம காரியம் முடிஞ்சா எவன் கேஸ் போட்டான் என்ன, எவன் செலவு பண்ணா என்ன, அதை பற்றி கணக்கதே கிடையாது. சார் எப்போ சார் சார் எப்போ ஹியரிங் வரும், எப்போ தீர்வு வரும், தேடு போய் தேடணும். யார் கேஸ் போட்டிருக்கா, இந்த கேஸு நம் எல்லா ஐடி எல்லாருக்கும் பயன்பெறுமே. அப்போ இந்த கேஸுக்கு அவர் என்ன செய்கிறாரு, வக்கீலை பார்க்கணும், அலையணும், கேஸை ஃபைல் பண்ணணும், அதுக்கு டைப் பண்ணணும். ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறது எவ்வளோ மேட்டர் இருக்குது. So I T I, B E, diploma, arts, science எல்லாத்துக்கும் ஒரு காமன் மேட்டராக ஒருத்தர் கேஸ் போகிறாரு அப்படின்னா உங்களுக்கு அது தெரியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு மேட்ரு வெளியே வந்த பிறகாவதும் அதை என்னான்னு விசாரித்து, நானும் ஐடிஐ தான் முடிச்சிருக்கேன், நானும் டிப்ளமோ தான், நானும் பிஇ தான், இந்தாங்க என்ன முடிஞ்சது, ஒரு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அது வந்து எப்படின்னா நமக்கு அது வந்து எப்படின்னு நம்ம தெரியாது. ஏன்னா வந்து அந்த ஐடிஐ பசங்களோ டிப்ளமோ பசங்களோ பிஇ பசங்களோ மூணு பேருமே நம்மகிட்ட பேசும்போது அதான் சொல்கிறாங்க, சார் எல்லாருமே ஃபோன் பண்ணுவாங்க சார், என்ன அப்டேட்னு கேட்பாங்க சார். ஆனால் கோர்ட்டுக்கு போகிறது, வக்கீலை பார்க்குறது, கேஸை ஃபைல் பண்ணுறது, ஹியரிங் எல்லாமே எங்களுடைய ஓன் மணி தான் சார். யாருமே எதுவுமே எங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணுறதில்ல சார். அதனால் வந்து எந்த அப்டேட்டுமே நீங்கள் யாருக்கும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணாதீங்க சார் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஐடிஐ PSTM வந்து இவர் வாங்க வா இப்போ PSTM தந்துட்டாங்க எல்லாருக்குமே. நீங்கள் கவர்மெண்ட் ஐடிஐ படித்தவங்க எல்லாருமே போய் PSTM வாங்கிக்கோங்க. அப்போ ஒன்று ஒருத்தன் கேட்பான், நான் ப்ரைவேட் ஐடிஐ படித்தேன் அப்படின்னு. உனக்கு கிடையாது, நீ திரும்ப கேஸுக்கு திரும்ப கேஸ் ஃபைல் பண்ணுங்கள். அவர் கேஸ் ஃபைல் இப்போ இப்போ தேவைப்படுறவங்க ஃபைல் பண்ணுங்கள்.
இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து ஒரு மேட்ரு நம்ம காதுக்கு தெரியுதுல்ல, அப்போ நம்ம நம்ம அந்த படி படிச்சிருக்கோம்ல, அப்போ அந்த கேஸை வெற்றி பெற்றால் நமக்கு பலன் இருக்குல்ல, அப்போ நம்ம நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல, அதானே வந்து நியாயம். Not only for road I T I diploma இருக்கட்டும், எல்லாருமே நான் நான் பேசுகிறாங்க. பிஇ பசங்களும் பிஇ படித்தவங்களும் ஐடிஐ படித்தவங்களும் டிப்ளமோ படித்தவங்களும் எல்லாருமே நம்மக்கிட்ட பேசும்போது அவங்க சொல்கிற இதுதான், சார் நாங்கள் ஒரு ஆறு பேர் சேர்ந்துருக்கோம் சார், ஒரு ஏழு பேர் சார் இந்த கேஸ் போட்டிருக்கோம் சார், எங்களுடைய ஓன் மணியை தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோம், சப்போர்ட்டு யாரும் பண்ணுறே இல்லை சார். யார் சொல்கிறா? சர்வேயர் தேர்ட் கவுன்சிலிங் கேஸ் போட்டிருக்கவங்களும் JDO கேஸ் போட்டிருக்கவங்களும் ஐடிஐக்கு ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸ் போட்டவங்களும் சொல்கிறாங்க. அப்போ மூணு வழக்கு வேறு வேறு தான், மூணுமே வேறு வேறு படிப்புக்குள்ளது தான். ஆனால் அந்த ஒரு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணால் அந்த டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி டைப் பண்ணுறது, ஜிஓ சேகரிக்கிறது, அதை வக்கீல்கிட்ட போய் ப்ரெசன்ட் பண்ணுறது, அந்த ப்ரெசன்ட் பண்ண பிறகு அதை வந்து ஒவ்வொரு தடவை அந்த கேஸை ஃபைல் பண்ணி அந்த ஹியரிங் கொண்டு வந்து ஒவ்வொரு ஹியரிங்க்கும் வாட்ச் பண்ணி அவங்க பர்சனல் ஒர்க்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதை வந்து இப்போ வருமா அப்போ வருமா அப்படின்னு வெயிட் பண்ணி இது நடந்து முடிந்து வெயிட் பண்ணுறாங்களே, அதுக்கு வந்து ஏன் அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அது பயன்படுறதா? இல்லை இல்லை, அப்கமிங்காக எல்லாருக்குமே அது பயன்பெறும்ல. நடந்து முடிந்த ஏஇ ரீகவுன்சிலிங்கில் கூட அதான் சொன்னேன் எக்ஸாம்பிள், நூற்றி ஒம்பது பேரில் எல்லாரும் கேஸ் போடலை, ஆறு பேர் தான் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த ஆறு பேர் கேஸ் போட்டதுனால நூற்றி ஒம்பது பேருக்கும் சிபிஐ திரும்ப அப்லோட் பண்ணி உள்ளே வந்தாங்க. இதில் என்னென்னா அந்த கேஸ் போடாதவரும் உள்ளே வேலைக்கு போயிருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு வேளை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ கொஞ்சமாவது நம்மளுடைய என்ன பண்ணணும்னா, ஒரு காமன் வேலை போகும்போது அது யார் என்னன்னு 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 எனக்கு தெரியாது, பசங்க பேசுகிறாங்கல்ல, அதாவது ஏற்கனவே வெளியே மேட்ரு வந்து தெரியாமல் இப்போ இப்போ நான் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு காமனான மேட்ரை போடுறோம். நமக்கு வந்து டிப்ளமோவோ ஐடிஐயோ பிஇ அதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாருமே நம்மகிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அண்ணனாக ஒரு உரிமையாக நம்மகிட்ட பேசுகிறாங்க, நம்ம மேட்ரை கேர் பண்ணி வீடியோ போடுறோம். ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இதுதான். அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, சரி நம்ம வந்து கஷ்டப்பட்டு கேஸ் போடுற போ கேஸ் போடுறாங்க, ஸோ அப்டேட்டு வந்து அவங்க சொன்னால் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம், நாங்கள் வந்து எங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டுமே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த ஜி இந்த ஜீவோ வந்து இந்த ஒரு ஆணை வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தக்க பதிலாக இருக்கும். என்னென்னா, இந்த ஐடிஐ பிஎஸ்டிஎம்முக்கு அவர் கேஸ் போடலை, கேஸுன்னு இல்லை, அவர் போய் ப்ராப்பராக போய் அவர் போய் பண்ணலை அப்படின்னா இன்றைக்கி ஜீவோ கிடச்சிருக்குமா?
அவர் யார்? அவர் எதுக்கு அது மாதிரி பண்ணணும்? இன்றைக்கி ஒட்டுமொத்த ஐடிக்கு PSTM இருக்குது. ஸோ இதை வச்சு யார் வாங்கலாம்? டிப்ளமோவும் ட்ரை பண்ணால் வாங்கலாம். அப்போ தான் டெக்னிக்கல் குவாலிஃபையில் பிஎஸ்டிஎம்மில் பிஇ மட்டும் போக மாட்டாங்க, ஐடிஐயும் போவாங்க, டிப்ளமோவும் போகணும், எல்லாருமே போகணும். அப்போ தான் அது ஒரு ஈக்குவலாக ஈக்குவலாக இருக்கணும். ஸோ ஐடிஐ இன்றைக்கி வாங்கின மாதிரி இப்போ அடுத்து நீங்கள் PSTM வந்து நீங்கள் இந்த ஐடிஐ பிஎஸ்டிஎம்மை நீங்கள் ரோடு இன்ஸ்பெக்டரில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த இது வந்து உள்ளே கொண்டு வர ஏற்பாடு பண்ணுங்கள். ரோடு இன்ஸ்பெக்டர் ஐடிஐ தான் இருக்குது, அதில் PSTM இருக்குல்ல. இப்போ நீங்களும் பிஎஸ்டிஎம்மில் உள்ளே கொண்டு வரணும், அப்போ நீங்களும் கொண்டு வரணும். அப்போ தான் ஒருத்தரே போக மாட்டாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் வந்து உண்மையான ஒரு ரூல். ஒரு காமன் மேட்டராக இருக்குது அப்படின்னா நம்மளை கொஞ்சமாவது வந்து ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆணை, அரசு ஆணை விட்டுருக்காங்க. PSTM வந்து ஐடிஐக்கு நல்ல ஒரு முன்னுதாரணம். இதுக்கு யார் பண்ணாங்க, எவர் பண்ணாங்கன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்டில் டைப் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். Thank you.